அணைக்கட்டு ஒன்றியத்துக்குட்பட்ட பீஞ்சமந்தை, ஜாதன்கொல்லை, பாலாம்பட்டு ஆகிய மூன்று மலை கிராமங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி நமது அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் முயற்சியில் சிறப்பாக இங்கே சிறப்பு கவனம் செலுத்தி மக்கள் முதல்வர் திட்டத்தில் மலைவாழ் மக்கள் பயன்பெறும் வகையிலே இங்கு 16 துறைகளை சேர்ந்த அரசு அலுவலர்கள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக மலையில் வாழும் மக்கள் நிலைமை இல்லாமல் நிறைய பேர் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அவர்கள் நிலம் வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு 300 பேர் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு 1500, 2000 பேர் மனு கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த முகாம் மூலமாக பயன்பெறுவார்கள். அதே போலவே அவருடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும், வாழ்க்கைத்தரம் உயர வேண்டும் என்றால் கறவை மாட்டு லோன், ஆட்டு லோன், சுய தொழில் செய்வதற்காக டெய்லரிங் முடிச்ச நிறைய பெண்கள் இங்க இருக்கார்கள். அவர்களுக்கு தையல் இயந்திரம், அதே போல விவசாயிகள் பயன்பெறும் வகையில சோலாருடன் பம்ப் செட் கொடுக்க வேண்டும். இங்கு மலையில வந்து ஒரு சப் மின்டேஷனை அமைக்க வேண்டும். தேன் வளர்ப்பு பெட்டி கொடுக்க வேண்டும். இப்படி அவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள் எல்லாம் இங்கு இந்த முகாம் மூலம் செயல்படுத்த நமது அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் முனைப்பாக இருக்கிறார். அதற்கு இந்த சிறப்பு மனுநீதி இந்த திட்ட முகாமுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே இந்த திட்டத்தை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். கண்டிப்பாக இங்கு வாழும் மூணு ஊராட்சிகளை சேர்ந்த மலைவாழ் மக்கள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள். வாழ்க்கை தரம் உயரும் என்பதை இதன் மூலம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டத்தை துவங்கி வைத்த நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு மனுக்கள் சார் இது வரைக்கும் வந்திருக்கு?
இது வரையும் சுமார் ஒரு 700 மனுக்கள் வந்திருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2500 3000 மனுக்கள் கண்டிப்பாக வரும். அந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்கிறது. மனுக்கள் இப்பதான் இது வரையும் இந்த டைம் வரையும் ஒரு 700 மனுக்கள் வந்திருக்குது. இன்னும் பொதுமக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். சாயந்தரம் 5 மணி வரையும் இந்த முகாம் நடைபெறும். தேவைப்பட்டால் 7, 8 வரையும் கூட அனைத்து பொதுமக்களும் கொடுக்கின்ற மனுக்களை பெற்றுக்கொண்டுதான் அதிகாரிகள் செல்வார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேருந்து வசதி கேட்டு வந்து நிறைய வந்து மனுக்கள் வந்திருக்கு. நடவடிக்கை எடுக்கப்படும்.
கண்டிப்பாக சட்டமன்றத்தில் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கூட மினி பேருந்தை விட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அதன் வாயிலாக போக்குவரத்து துறை அதிகாரி வந்து ஆய்வு செய்து கொண்டு போயிருக்கிறார்கள். பாதைகள் வந்து சில இடத்தில் வந்து டர்னிங்லாம் வந்து வண்டி திரும்ப பார்த்து அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்தபடி அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் வந்து இங்க மினி பேருந்து.